6/10/2025 இன்று திட்டக்குடியைச் சார்ந்த தெய்வத்திரு சீ. வணங்காமுடி அவர்களின் 5வது நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதியம் மற்றும் காலை உணவு வழங்கினார்கள். தெய்வத்திரு சீ. வணங்காமுடி அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் உணவு வழங்கிய அவர்கள் குடும்பத்தார் சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு வணங்காமுடி அவர்களின் 5வது நினைவு நாளை முன்னிட்டு அவர்கள் எங்களுக்கு மதிய உணவு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் மிக்க நன்றி. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
வணங்காமுடி என்பவரின் மறைந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவரும் அவருக்காக மன்றாடுகிறோம். மதிய உணவு தந்தமைக்காக மிக்க நன்றி.
இன்று தெய்வ திரு வணங்காமுடி ஐயா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று கரணம் அளித்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம்.